இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் பரிவுள்ளம், பன்னிரு திருத்தூதர். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று ஆறு முதல் எட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோ. மக்கள் ஆயரில்லா ஆடுகள் போல அலை கழிந்து சிதறுண்டு சோர்ந்து போயிருந்ததால் அவர்கள் மேல் அவருக்கு பரிவு ஏற்படுவதை காண்கின்றோம். ஆயர் என்ற சொல் அரசரையும் கடவுளையும் ஒருங்கே குறிக்கின்றது. நாடு கடத்தப்பட்ட காலத்தில் சிதறடிக்கப்பட்ட மக்கள் அரசரற்று இருந்ததால் கடவுள் தாமே அவர்களுக்கு ஆயராக இருப்பார் என்ற நம்பிக்கை இருந்தது. பன்னிருவரும் அனுப்பப்பட்ட நிகழ்ச்சி இயேசுவின் இறப்பு உயிர்த்தெழுதலுக்கு பின் நடைபெறவிருந்த உண்மையான கூட்டிச் சேர்க்கும் பணிக்கு அடையாள நிகழ்ச்சி. தம்முடைய அதிகாரத்தை இயேசு சீடர்களுடன் பகிர்ந்து கொண்டது மட்டுமன்று, தமக்கு பின் தம் சீடர் தம்மை விட அரிய பெரிய சாதனை புரிவர் என்றும் குறிப்பிடுகின்றார். தங்களுடைய காலத்துக்கு பின் பின்னால் தங்களுடைய பணியை செய்வதற்கு கூட யாரையும் பயிற்றுவிக்க தயங்கும் இவ்வுலகில் ஆண்டவரின் செயல் மாபெரும் புதுமை செயல். ஏனென்றால் சீடர்களை தேர்வு செய்து பயிற்சி கொடுத்து அனுப்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசு மக்கள் மேல் பரிவு கொண்டார் என்னும் தகவல் நற்செய்தி நூல்களில் பல இடங்களில் உள்ளது. குறிப்பாக இயேசுவின் போதனை கேட்க அவரிடம் வந்த மக்கள் பசியால் வாடியதை கண்ட இயேசு அவர்கள் மேல் பரிவு கொண்டார். இங்கே வருகின்ற பரிவு என்னும் சொல் ஆழ்ந்த பொருள் கொண்டது. அன்பு, இரக்கம், கனிவு, தயவு, கவலை, கரிசனை போன்ற உள்ளுணர்வுகள் இங்கே குறிக்கப்படுகின்றன.
நம்மை சுற்றி ஒவ்வொரு நாளும் பல ஏழை எளியவர்கள் வாழ்கின்றார்கள். அவர்களை பரிவுள்ளத்தோடு தேடி உதவுகின்றோமா? அதை போன்று நம்மை தேடியும் பலர் வருகின்றார்கள். அவர்களுடைய வாழ் வளம் பெற பரிவோடு வழிகாட்டுகின்றோமா? பல நேரங்களில் கண்டும் காணாமல் ஒதுங்குகிறோம், ஒதுக்குகிறோம். இயேசுவின் பரிவு மனநிலை பல நேரங்களில் வார்த்தை அளவில்தான் வெளிக்கொணர்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்விலே இடம்பெறாமல் இருக்கின்றன. இந்த அவல நிலை மாற வேண்டும். இன்று இயேசுவை பின் செல்ல அழைக்கப்பட்ட நாமும் இறைவன் பல வகையான கொடைகளை நமக்கு தாராளமாக தந்திருக்கின்றார். நாமும் தாராளமாக பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு விரும்பும் ஆயர் பணியை செய்ய திரு அவையில் ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு தருகின்றார். குறிப்பாக எல்லா கிறிஸ்தவர்களும் இந்த அழைப்பின் மேன்மை உணர்ந்து செயல்பட விரும்புகின்றார். ஒருவர் ஒருவருக்கு நல்ல மதிப்பீடுகளால் வழிகாட்டிகளாக இருந்து செயல்படும் பொறுப்பு எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உண்டு. இவ்வாறு வழிகாட்டும் போது நம் அனைவருக்கும் தலை சிறந்த வழிகாட்டியாக இருப்பவர் இயேசுவே என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். சூழலை உணர்ந்து நான் பரிவோடு பணி செய்கின்றேனா? நல்ல ஆயனாக திகழ்ந்து பிறருக்கு நல்வழி காட்டுகின்றேனா? இயேசுவின் போதனை இதயத்தில் பதித்து ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சூழலை உணர்ந்து பரிவோடு பணி செய்யவும், நல்ல ஆயனாக திகழ்ந்து பிறருக்கு நல்வழி காட்டவும், இயேசுவின் போதனை இதயத்தில் பதித்து ஏற்று வாழவும் வரம் தாரும். ஆமேன்.